இந்த பதிவில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ஆகஸ்ட் மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரையானது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் அமைந்துள்ள கிரகநிலைகளை பார்க்கின்றபோது மாதத்துவக்கத்தில் ஜென்மராசியில் கேது 6இல் சனி 7இல் ராகு 9இல் செவ்வாய் குரு 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகள் என்னென்னவென்று பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் சூரியன் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். மேலும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கவிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருப்பார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல நிர்வாகத் திறமை கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் தீராமலிருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். மண் சார்ந்த விஷயங்களால் லாபங்கள் கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய அதிகாரத்தால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டம் என்னவென்றால் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதம் 2025 வரை குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்த்து கொண்டிருப்பார். உங்களுடைய ஜென்மராசிக்கு குருபகவானின் பார்வை கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமாகும். குருபகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாமல் போகும். வெகுகாலங்களாக திருமணமாகாமல் திருமணத்திற்காக வரன் தேடி தேடி நொந்து நூலாய் போய் கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதாக நடந்தேறும்.
மேலும் திருமணமாகி வெகுகாலங்களாக குழந்தையில்லையே என்று வருந்திக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் புத்திரகாரகரான குரு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். மேலும் வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்பட நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனரீதியான உடல் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனெனில் பெருங்கொண்ட கிரகமான குருபகவான் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திற்கும் ஏழாமிடத்திற்கும் அதிபதி. ஒரு கேந்திராதிபதியான குரு திரிகோணமான ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரபகவானின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் குரு. ஆக குருபகவான் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டமாகும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிச்சயமாக உண்டு. மேலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது ஜென்மத்திலிருந்தாலும் கூட குருபகவானின் பார்வையை பெறுகிறார். எனவே கேதுவால் உங்களுக்கு கெடுபலன்கள் நிச்சயமாக இருக்காது. கன்னிராசிக்காரர்களாகிய ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதிகரிக்கும். ஏனெனில் ஆன்மீகத்திற்குரிய கிரகம் கேது, ஞானகாரகன் கேது. இப்படிப்பட்ட கேது ஜென்மராசிக்குள் இருந்து கொண்டு குருவின் பார்வையை பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கும் கோவில்களுக்கு செல்வதற்கும் யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இவற்றால் நல்லபல அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி ஏமாந்தீர்களோ அவர்களாலேயே உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். பண விஷயங்களிலிருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். இருந்து வந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஏனெனில் கேது ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு குருபகவானின் சுபபார்வையை பெற்று புனிதப்படுத்தப்படுகிறார். தற்போது கேது அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனிபகவான் மிகவும் சாதகமாக ஆறில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி, ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு மற்றும் செவ்வாய், அதேபோன்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்திற்குள் இருப்பது மிகச்சிறப்பு. நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் லாபத்தில் முடியும். தொட்டது துலங்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திற்கும் ஒன்பதாமிடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ஆறாம் அதிபதியான சனியை பார்க்கிறார். சனியும் சுக்கிரனை பார்க்கிறார். இருவரும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத பெருங்கொண்ட பணம் தனம் வரவுகள் கிடைக்கும். என்றாலும் நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். ஏனெனில் வாக்குஸ்தான அதிபதி சுக்கிரனும் ஆறாமிடத்து அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே வாக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் சுக்கிரன் குருபகவானுக்கு அடுத்த மிகப்பெரிய சுபகிரகம். அவர் செலவுஸ்தானத்திலிருக்கும்போது சுப செலவுகள் மட்டுமே ஏற்படும். அதாவது உங்களுடைய பணத்தை நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கும் சுபவிசேஷங்கள் செய்வதற்கும் உபயோகப்படுத்துவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். வாகனகாரகரான சுக்கிரன் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தில் சஞ்சரிக்கும்போது நீங்கள் சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. மூன்றாம் அதிபதி தைரியாதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் ஆபரணச் சேர்க்கைகளை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள், அத்தியாவசியமான பொருள்கள், அழகு பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்களை வாங்க முடியும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. முற்றுப்புள்ளி. வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல புது வேலையாட்கள் அமைவார்கள். இருந்து கொண்டிருக்கின்ற வேலையாட்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். வேலையாட்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. ஏனெனில் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெற்று குருமங்கள யோகம் வலுவாக உருவாகிறது. உங்களுடைய மனதில் அசாத்திய தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் கையாளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் குருபகவானை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் விலகும். இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற வழக்குகளிருந்தால் பாகப்பிரிவினை பிரச்சனைகளிருந்தால் அவை உங்களுக்கு சாதகமாக முடியும்.
உறவுக்காரர்களிடம் இருக்கின்ற பகை மாறி ஒற்றுமை மேம்படும். நீண்ட காலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் நன்மையில் முடியக்கூடிய யோகங்கள் உண்டு. வெகுகாலங்களாக தீர்வே கிடைக்காத பல்வேறு விதங்களான விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏனெனில் எட்டாம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணிப்பது சிறப்பு. சொத்து வகையில் ஏதேனும் பிரச்சனைகளிருந்தால் அதற்கு தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசாங்க வழியில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மத்திய மாநில அரசின் மூலமாக நடந்தேற வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். தந்தையார் மற்றும் தந்தை வழிவந்த உறவுகளால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் சூரியன் நுழைகிறார். விரயாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் பயணிக்கும்போது ஒரு சிலருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீடு மாறுவது, வேலை மாறுவது, தொழிலை மாற்றுவது, வியாபாரத்தை மாற்றுவது என நல்லபல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் விரயஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஒட்டு மொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சந்திர பகவான் எட்டாமிடத்தில் மறைந்து சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது ஆகஸ்ட் 23, 24, 25. இந்த தினங்களில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.